ஆலங்குளத்தில் தேமுதிக செயல் வீரர்கள் கூட்டம், தொண்டர்கள் உற்சாகம். பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை. ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் கட்டடத்தில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி தேமுதிக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளரும் ஆலங்குளம் பேரூராட்சி நான்காவது வார்டு கவுன்சிலருமான பழனிசங்கர் தலைமை தாங்கினார். பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு கட்சி நிர்வாகிகள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து தேமுதிக செயல் வீரர்கள் கூட்டம் தொடங்கியது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் சங்கரலிங்கம், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் சந்துரு சுப்பிரமணியன், மாவட்ட துணை செயலாளர் பிரின்ஸ் மாதவன், காமராஜ் மோகன், பேரூராட்சி வார்டு உறுப்பினர் சின்னத்தங்கம் சேகர், ஆலங்குளம் பேரூர் செயலாளர் திருமலை செல்வம், நகர துணை செயலாளர் நாட்டாமை ஐயாத்துரை, ஐந்தாவது வார்டு செயலாளர் சேகர், நகர பொருளாளர் தாசன் என்ற ராஜேந்திரன், அப்பாத்துரை, நடராஜன், சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கேப்டன் மன்றம் மாவட்ட செயலாளருமான சுடலைமுத்து வரவேற்றார். இதைத் தொடர்ந்து தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக ஒன்றிய நகர பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் கட்சி வளர்ச்சிப் பணி தொடர்பாக தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். கட்சி நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தென்காசி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் நெடுவயல் குமார், கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சரவணன், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அருணா, நெட்டூர் இசக்கிமுத்து, பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், கடையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஃபைவ் ஸ்டார் சுரேஷ், கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் உதயகுமார், முக்கூடல் பேரூர் செயலாளர் கணேசன், சுரேஷ் அருணாச்சலம், ஆழ்வார்குறிச்சி பேரூர் செயலாளர் சண்முகம் சேட், சுந்தர் இசக்கி, கீழப்பாவூர் பேரூர் செயலாளரும் IT wing மாவட்ட செயலாளருமான பிரம்மநாயகம், சுரண்டை சேர்மன் வெண்ணிலிங்கபுரம் ஐயாத்துரை, ஆய்க்குடி செந்தில் சங்கரையா, மாவட்ட மகளிரணி மயிலம்மாள், ஆவுடையனூர் பஞ்சாயத்து துணைத் தலைவர் செல்வமேரி, கடையம் வடக்கு அவைத்தலைவர் சங்கர நாராயணன், கடையம் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் சுப்பையா என்ற சரவணன், கீழப்பாவூர் ஒன்றிய அவைத்தலைவர் ரவிச்சந்திரன், வேல்குமார், கண்ணன், பாப்பாக்குடி ஒன்றிய அவைத்தலைவர் நெல்லை முத்துக்குமார், பள்ளக்கால் புதுக்குடி முகிலன், வரதராஜன், ஜோதி பாசு, பூசத்துறை, ஜான்பால், சுப்பிரமணியன், சுரண்டை நகராட்சி செயலாளர் ஜான்சன், மூத்த நிர்வாகி எஸ் ஆர் ராமச்சந்திரன், கடையம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் முருகன், பொருளாளர் கல்யாண சுந்தரம், சாம்பவர் வடகரை ஆறுமுகம், அச்சம்புதூர் சக்தி சிவானந்தம், ஷேக் மைதீன், இளஞ்சி நகர செயலாளர் ஹரிஹரன், செங்கோட்டை ஒன்றிய பொருளாளர் சங்கர நாராயணன், ஒன்றிய துணை செயலாளர் விஜயகுமார், ஆலங்குளம் மகளிரணி இசக்கியம்மாள், கஸ்தூரி செல்வி மற்றும் தேமுதிக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் பழனிசங்கர் தலைமையில் ஆலங்குளம் தொகுதி பொறுப்பாளர் சுடலைமுத்து கட்சி நிர்வாகிகளுக்கு மதியம் அசைவம் சைவம் உணவுகளை வழங்கி கூட்டத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசு பொருட்களை வழங்கினார்.